கிருபை பெற்றவளே வாழ்க என நான் இருந்த வீட்டில் தேவதூதர் வந்து என்னை ஆசீர்வதித்தனர். நான் தேவதூதரை கண்டு அவர் சொன்ன வார்த்தையினால் கலங்கி இந்த வாழ்த்து எப்படிப்பட்டதோ என என் இதயத்தில் சிந்தித்து கொண்டிருந்தேன். அதற்கு தேவதூதர் என்னை பார்த்து, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று சொல்லி நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அதற்கு நான் தேவதூதரை நோக்கி, இது எப்படியாகும், நான் புருஷனை அறியேன் என்றேன். அதற்கு தேவதூதர் பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உனக்கு பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். அதற்கு, இதோ நான் தேவனுக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்று என்னை அர்ப்பணித்தேன். இப்பொழுது நான் யார் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். நான் தான் ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். என் பெயர் மரியாள்.